vetrimaran புண்ணியத்தில் ஒன்று சேர்ந்த gv prakash saindhavi என்ன நடந்துச்சு தெரியுமா? கடந்த சில மாதங்களாகவே அடுத்தடுத்து விவாகரத்து செய்திகள் தான் பரபரப்பை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. அதிலும் கோலிவுட்டில் இப்போது இந்த கலாச்சாரம் அதிகமாகிக் கொண்டே வருகிறது. அமலாபால், சமந்தா, தனுஷ் என ஆரம்பித்து தற்போது gv prakash வரை விவாகரத்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். அதன்படி gv prakash தன் மனைவி சைந்தவியை விட்டு பிரிவதாக சில மாதங்களுக்கு முன்பு அறிவித்தார். இது அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இதற்கு காரணம் என்ன என பலரும் கேட்டு வந்தனர். மேலும் சினிமா விமர்சகர்களும் பல கட்டுக்கதைகளை பரப்பி வந்தார்கள். இதனால் சோர்வடைந்த gv prakash தங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தில் தலையிட வேண்டாம் என குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் இந்த ஜோடி பிரிந்தது ரசிகர்களுக்கு இப்போது வரை வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அவர்களை குஷிப்படுத்தும் வகையில் தற்போது இவர்களை சேர்த்து வைத்திருக்கிறார் இயக்குனர் vetrimaran. vetrimaran கொடுத்த சர்ப்ரைஸ். அதாவது அவருடைய தயாரிப்பில் போஸ் வெங்கட் இயக்கும் சார் படத்தில் தான் இந்த இசை ஜோடி இணைந்து இருக்கின்றனர். விமல் நடிப்பில் உருவாகி இருக்கும் இப்படத்தில் ஒரு பாடலை இவர்கள் இருவரும் இணைந்து பாடியிருக்கிறார்களாம். அப்பாடல் இன்று மாலை வெளியாகி இருப்பதாக போஸ்டர் வெளிவந்தது. அப்படியென்றால் இதன் மூலம் அவர்கள் தங்கள் விவாகரத்து முடிவிலிருந்து பின் வாங்குவார்களா எனவும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த ஜோடியின் பாடல்கள் அனைத்தும் வேற லெவலில் ஹிட் அடித்துள்ளது. அதைத் தொடர்ந்து தற்போது வெளிவர உள்ள பாடலும் ரசிகர்களை கவரும் என்பதில் சந்தேகமில்லை. மேலும் தனிப்பட்ட கருத்து வேறுபாடுகளை ஒதுக்கிவிட்டு தொழில் விஷயமாக இவர்கள் இருவரும் இணைந்துள்ளனர். இது அவர்களுடைய மனதையும் மாற்ற வேண்டும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் இப்பாடல் இவர்களுடைய பிரிவுக்கு முன் கூட பதிவு செய்யப்பட்டு இருக்கலாம் என்ற யூகமும் ஒரு பக்கம் எழுந்துள்ளது. ஜி வி பிரகாஷை யூஸ் செய்த சைந்தவி, இத்தனை வருடங்கள் கழித்து உனக்கு சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் எப்படி? ஆரம்பத்திலேயே என்னுடைய சுதந்திரம் இதுதான் என்று சொல்லி இருக்க வேண்டும் என சைந்தவியை தாறுமாறாக விமர்சித்துள்ளார். மேலும் ஜி வி பிரகாஷை விட்டு பிரிந்து வரும்போது அவர் பல சொத்துக்களை ஆட்டையை போட்டுதான் வந்திருக்கிறார். அவருடன் இருந்த போதும் அவருடைய பணத்தை நன்றாக அனுபவித்திருக்கிறார். பல பேட்டிகளில் தான் காதலை பற்றி சைந்தவி குறிப்பிட்டிருக்கிறார். அவ்வளவு லவ் இருக்கிற நீ எதற்காக பணம் வாங்க வேண்டும் என கண்டபடி விமர்சித்துள்ளார். இதை பார்த்த ரசிகர்கள் விவாகரத்து ஒருவருடைய தனிப்பட்ட விஷயம், அதை விமர்சிப்பதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது என பத்திரிகையாளர்களை திட்டி தீர்க்கின்றனர். சமீபத்தில் gv prakash நடிப்பில் டியர் வெளியானது. அதை அடுத்து இடிமுழுக்கம், கிங்ஸ்டான் ஆகிய படங்கள் கைவசம் இருக்கிறது. தற்போது இதில் கவனம் செலுத்தி வரும் அவர் விவாகரத்து தொடர்பான சர்ச்சைகளுக்கும் பதிலடி கொடுத்து வருகிறார். பகீர் கிளப்பிய பிரபலம். இதற்கான பதிலை பத்திரிகையாளர்கள் சவிதா ஜோசப் சொல்லியிருக்கிறார். gv prakash மற்றும் சைந்தவி இருவருக்கும் இடையே விவாகரத்து நடப்பதற்கு சைந்தவி தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு சில அழுத்தங்களும் காரணம் என சொல்லப்படுகிறது. சைந்தவி மற்றும் gv prakash இருவரின் குடும்பங்கள் வித்தியாசமான மத எண்ணங்களையும் சமூக எண்ணங்களையும் கொண்டது. gv prakash ரொம்பவே முற்போக்குத்தனமான எண்ணத்தை கொண்டவர். சைந்தவியின் அம்மா சனாதனத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய ஆள். அவர் கொடுத்த அழுத்தத்தால் தான் gv prakash Amit Shah தமிழ்நாட்டிற்கு வந்திருந்த போது நேரில் சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அவர் சம்பாதிக்கும் பணம் முழுவதையும் அதிகமாக சைந்தவி தான் அம்மா வீட்டிற்கு செலவு செய்திருக்கிறார். இதுதான் அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான காரணமாக அமைந்திருக்கிறது. இருவருக்குமே கடந்த இரண்டு வருடங்களாக பெரிய அளவில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்த நிலையில்தான் இந்த பிரச்சனை விவாகரத்து எட்டியிருக்கிறது.